ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மார்னிங் மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எது ஒரு நிஜமான ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை அப்படின்றது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு குழந்தை அனைத்து வகையான விளையாட்டுப் பொருட்களையும் அத்துடன் அநேகமாக சவாரி செய்வதற்கான ஒரு பொம்மை காரையும் வைத்திருப்பதையே வெற்றி என நினைக்கிறது. குழந்தை பருவத்தில் அப்படிதான் இல்லையா? நம்மக்கிட்ட எல்லா விதமான டாய்ஸ் அதெல்லாம் இருந்தால் நம்ம அதை வெற்றின்னு நினைக்கிறோம், அந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி. ஒரு ஏழை குழந்தை தனக்கு மட்டும் நிறைய விளையாட்டுப் பொருட்கள் இருந்தால் தனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் என நினைக்கிறது. மாறாக ஒரு பணக்கார குழந்தை தன்னுடைய விளையாட்டுப் பொருட்களுடன் சலிப்படைய நேரிடலாம். அது தனது ஆன்மாவில் ஒரு அமைதியற்ற நிலையை கொண்டுள்ளது. பணக்கார குழந்தையை காலப்போக்கில் மகிழ்விப்பது மிக்க கடினமாக ஆகலாம். ஏனெனில் ஏற்கனவே அது வெகு அதிக உடைமைகளை பெற்றிருக்கிறது. நமக்கு வயதாகும்போது நம் குழந்தை பருவ ஆசைகளை நினைத்து சிரிக்கின்றோம். உண்மைதான் இல்லையா? நம்ம சில டைமில் நம்ம குழந்தை பருவத்தில் செஞ்ச விஷயங்கள், குழந்தை பருவம் கூட வேணாம், நம்ம ஒரு 9th 10th படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது செஞ்ச விஷயங்களை இப்போ நினச்சி பார்த்தா நம்மளுக்கு சிரிப்பாக இருக்கும் இல்லையா? குழந்தை பருவ ஆசைகளை நினைத்து சிரிக்கின்றோம். நமது வாழ்க்கையின் கனவை நனவாக்கும் என நினைத்து நாம் இப்பொழுது எதையெல்லாம் விரும்புகிறோமோ அவையெல்லாம் ஒரு நாள் நமக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போய்விடும் என்பதை யார் அறிவார்? நாம் பார்வையை சற்று முன்னோக்கி செலுத்தினால் நமக்கு வேண்டும் என நாம் நினைக்கின்ற அநேக பொருட்களை நமக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியை தரப்போவதில்லை என்பதை நமக்கு நாமே காண முடியும். உண்மையிலே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சில பொருட்கள் நம்மளுக்கு தேவைன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நம்ம போய் வாங்கணும் அப்படின்னு. ஸோ அதை உடனே போய் வாங்காதீங்க. உடனே வாங்குறதை விட்டுட்டு ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் டைம் எடுத்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பொருள் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸாக இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிடும். உங்களுக்கு ஒரு பொருள் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா அந்த டைம் எடுத்தீங்க இல்லையா, அதுக்கப்புறமும் அந்த பொருள் தேவைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது வேணும் அப்படின்னு தோணும். இல்லை அப்படின்னா அந்த டைம் எடுத்தீங்க இல்லையா, அந்த கேப்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இல்லை இந்த பொருள் நம்மளுக்கு தேவையில்லை, அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது அப்படின்னு. நிறைய பொருட்கள் அப்படி தான், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். மனிதன் அவனது தேக ஆலயத்தை பாதுகாப்பதற்காக ஒரு சில அடிப்படை தேக தேவைகளை பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதை எல்லா மனிதர்களும் ஒப்புக்கொள்ள முடியும். அவன் அந்த ஆலயத்தை பராமரிக்காவிட்டால் வேறு எதிலும் அவன் வெற்றி பெற முடியாது. நம்ம உடம்பை தான் தேக ஆலயம்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்பை கரெக்டாக பேணி பராமரித்தோம் அப்படின்னா அதுவே உண்மையிலேயே ஒரு வெற்றியாகும். உண்மையான நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி அப்படின்றது அதுதான். நம்ம என்னதான் சம்பாரிச்சாலோ என்னதான் பண்ணாலோ கடைசியில் நமக்கு தேவைப்படுறது என்ன, நம்மளுடைய உடல் ஆரோக்கியம்தான். ஸோ அந்த உடல் ஆரோக்கியத்தை பெறுவதற்கு நாம் டெய்லியும் நம்மளால் முடிந்த அளவு நம்மளுடைய விஷயங்கள் என்னென்னலாம் மேற்கொள்ளலாம் அப்படின்றத பார்த்து ஒரு சின்ன எக்ஸசைஸ், ஒரு சின்ன வாக்கிங், ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.